வணக்கம். Hitech NewsTV செய்திகள். உலக அமைதிக்காகவும் ஆன்மீக விழிப்புணர்வுக்காகவும் இஸ்கான் அமைப்பு சார்பில் 10ஆம் ஆண்டு ரத யாத்திரை சென்னை பெரம்பூர் பகுதியில் நடைபெற்றது. சென்னை பெரம்பூர் பகுதியில் ஆண்டுதோறும் ரத யாத்திரை நடத்தப்பட்டு வருகின்றது. சென்னை பெரம்பூரில் வாசன் தெருவில் அமைந்துள்ள அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் சார்பில் தமிழ் புத்தாண்டு தினமான ஏப்ரல் 14ஆம் தேதி பெரம்பூர் பேருந்து நிலையம் அருகே பாரதி சாலையில் இருந்து ஸ்ரீ ஸ்ரீ கௌரவ நித்தாய் ரத யாத்திரை புறப்பட்டது. உலக அமைதிக்காகவும் ஆன்மீக விழிப்புணர்வுக்காகவும் நடைபெற்ற ரத யாத்திரை நிகழ்ச்சியில் 20,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியின் ரதையை இழுத்து சென்றனர். அங்கிருந்து பேப்பர் மில் சாலை, ஜவகர் நகர், SRP கோவில் தெரு வழியாக புறப்பட்ட ரதம் சுமார் 5 கிலோமீட்டர் பயணம் செய்து அகரத்தில் நிறைவடைந்தது. அதன்பின் மாலை 6 மணி அளவில் உபன்யாசமும் கலை நிகழ்ச்சிகளுடன் ஆராத்தி மற்றும் கீர்த்தனைகள் சிறப்பாக நடைபெற்றது. வழிநெடுகிலும் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மலர்களை தூவியும் அர்ச்சனை செய்தும் கிருஷ்ணசாமி தரிசனத்தை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது.
என்னுடைய பெயர் ஜெயகோபிநாத் தாஸ். இஸ்கான் வடசென்னையினுடைய பொது மேலாளராக சேவை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். ஸோ இது ஸ்ரீ ஸ்ரீ கௌரநிதாய் ரத யாத்திரா. இந்த கௌரநிதாய் ரத யாத்திரா நமது வடசென்னையில் தான் முதல் முறையாக உலகத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டது. பொதுவாக ஜெகநாத ரத யாத்திரா மக்கள் கேள்விப்பட்டிருப்பார்கள். ஆனால் கௌரங்கருக்கும் நித்யானந்தருக்குமாக, அதாவது கிருஷ்ணருக்கும் பலராமருக்குமாக இந்த ரத யாத்திரை நடத்தியது நமது இஸ்கான் வடசென்னை என்பதில் நாம் பெருமை கொள்கிறோம். ஸோ இது இன்றைக்கு உலகம் முழுவதும் நிறைய கோயில்களில் அவர்கள் வசதிப்பட்ட நாட்களிலே நடத்தப்படுகிறது. அடுத்ததாக இந்த ரதத்திற்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னாக்கா, இதில் இந்த கோபுரம் அப்படிங்கிறது தானாக ஹைட்ராலிக் மூலமாக மேலே ஏறும், அதுவே கீழே வந்துடும். இது எதுக்காக அப்படின்னாக்கா, பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது. ஏதாவது வயர் குறுக்க வந்துச்சு அப்படின்னா கூட நாம இந்த கோபுரத்தை கீழே இறக்கிட்டு மக்களுக்கு இடையூறு இல்லாமல் அதை வயர் அவுத்து விடணும், அந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்காக அது செய்யப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது மக்கள் எளிமையாக இழுக்கிறதுக்கும் அண்ட் நம்ம சென்னை மாதிரியான மாநகரங்களில் சாலையில் ஒரு சரியான ஓரத்தில் செல்றதுக்குமாகவும் அது ஒரு பேருந்து அளவிற்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம ட்ரெடிஷ்னலாக ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா மக்களுக்கு நிறைய இங்கே இடையூறு இருக்குது. மக்கள் தேரில் வந்து பகவானை வடம் பிடிச்சி இழுத்தாங்கனாக்கா அவங்க வைகுண்ட பிராப்தி பெறுகிறார்கள். ஆனால் சென்னை மாதிரியான மாநகரத்தில் அதுக்கான வாய்ப்பு நம்முடைய மாநகர காவல்துறையினர் அதுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா டிராஃபிக். ஸோ நம்முடைய ரதத்தில் என்ன அப்படின்னாக்கா, நம்ம போகும்பொழுதே சைடில் சில நேரம் ஆட்டோ, கார் அதெல்லாம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுதான் நம்ம அனுமதிச்சுட்டு இருக்கோம் ஒவ்வொரு வருஷமும். ஸோ பொதுமக்களுக்கும் அதிக இடையூறு இல்லாமல் அவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விதத்திலையும் இந்த ரத யாத்திரை நடத்தப்படுகிறது. இது உலக சேமத்திற்காகவும் இது நம்முடைய வடசென்னை வாசிகளுக்கு ஆன்மீக அறிவொளி ஊட்டுவதற்காகவும் நடத்தப்படுகிறது. ஸோ அந்த நோக்கத்திலே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தென்னிந்தியாவிற்கு விஜயம் செய்து 6 ஆண்டுகள் சுற்றுப்பயணம் வந்தார். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லோருக்கும் இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படிங்கிற மகாமந்திரத்தை ஜெபிக்க சொல்லிக் கொடுத்தது இந்த கலியுக தர்மம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். அதை சொல்லிக் கொடுத்து ஆன்மீக அறிவொளி ஊட்டினார். அதே விதமாக நாமளும் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பாடி ஆடி உலக மக்களுக்கு இந்த சென்னை வட சென்னை வாசிகளுக்கு அந்த விழிப்புணர்வை கொடுப்பதற்காக இந்த ரத யாத்திரையை நடத்துகிறோம். இந்த 10ஆம் ஆண்டு ரத யாத்திரையினுடைய நோக்கம் அதுவாக தான் நாங்கள் வைத்திருக்கின்றோம். அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா சென்னை, அதாவது தென் சென்னையில் சோழிங்கநல்லூர் இருக்கக்கூடிய நம்முடைய கோயில் நடக்குது. நாம இங்கே நடத்துகிறோம், அருப்புக்கோட்டையில் நடத்துகிறாங்க, திருச்சியில் நடத்துகிறாங்க, கோயம்புத்தூரில் நடத்துகிறாங்க. இப்போ சமீபத்தில் ராமநாதபுரத்துலையும் நடத்தப்பட்டது. வேற நாட்களில் அந்தந்த ஊர்களில் ஏதாவது இந்த மாதிரி திருவிழாக்கள் வருது அப்படின்னு சொன்னாக்கா இது ஸோ நாம தமிழ்நாட்டில் தமிழ் வருடப்பிறப்பு இன்னைக்கு அப்படிங்கிறதுனால ஸோ மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை கொடுக்கறதுக்காக நம்ம இந்த தேதியில் இது 10 வருடமாக இதே தேதியில் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏப்ரல் 14 நம்மளது ஃபிக்ஸ்டு. ஸோ இது வந்து இங்கே பெரம்பூர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஆரம்பித்து அப்படியே Perambur railway station, paper mills road, அதுக்கப்புறமா 70 ஃபீட் ரோட்டில் லெஃப்ட் திரும்பி ஜவஹர் நகர் மெயின் ரோடு, அப்புறம் அகரத்தில் இருக்கக்கூடிய துறையூர் நாடார் திருமண மண்டபத்தில் இன்றைக்கு முடிகிறது. மக்களுடைய வரவேற்பு ரொம்ப நல்லா இருக்கிறது. ஏன் அப்படின்னாக்கா மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட ஒரு 1000 மக்கள் சேர்ந்திருப்பாங்க. இந்த தடவை நிறையாவே இருக்கிறது. அதே மாதிரி போகிற வழியிலையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாங்கள் இங்கேருந்து மண்டபம் சேர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது ஆல்மோஸ்ட் டபுள் ஆகிடும். அண்ட் போகிற வழியிலையும் மக்கள் வந்து வடம் பிடிச்சி இழுத்துட்டு கொஞ்ச நேரம் அவங்களுடைய வேலையை பார்க்கறதுக்கு போயிடுவாங்க. பிரசாதம் கொடுப்போம், எல்லாரும் கை நீட்டி கேட்டு வாங்குவாங்க. ஸோ மக்களுடைய வரவேற்பு அதுவும் இந்த சமீப காலத்தில் கொரோனாவுக்கு அப்புறம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஏன்னா கொரோனாவுக்கு அப்புறமா நாங்கள் யோசிச்சோம் மக்கள் இதை வந்து எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி, எல்லாம் நெருங்கி வர்றதுக்கே யோசிப்பாங்களா அப்படின்ட்டு. ஆனால் அதை விட பார்த்தோம்னா மக்கள் அதை அதிகமாக ஏற்றுக்கொள்கிறார்கள்னு தெரியுது.